வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறியல். முதலில் தலைப்பு செய்திகள். விசேட கொடுப்பனவு பெற உள்ள ஒரு தரப்பு அரசு ஊழியர்கள். நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் முதலீடுகளை மேற்கொள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் முன்வர வேண்டும், ஜனாதிபதி. இடைக்கால போர் நிறுத்த திட்டத்தை நிராகரித்தது கமாஸ். இனி விரிவான செய்திகள். நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். விசேடமாக புத்தாண்டு கால பகுதியில் வயல்வெளிக்கு அருகில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி, தசை உளைவு, மூட்டுகளில் வலி, சரும எரிச்சல் போன்றவற்றுடன் வாந்தி பேதி, தசை வீக்கம் என்பனவும் எலிக்காய்ச்சலின் ஆரம்ப அறிகுறிகளாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். புலம்பெயர்ந்த தமிழர்கள் வடக்கு கிழக்கு முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். கடந்த காலங்களில் பல தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் தற்போது செல்வந்தர்களாக வெளிநாடுகளில் வசிக்கிறார்கள். மீண்டும் அவர்கள் வடக்கு கிழக்குக்கு திரும்பி முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கில் வசிக்கின்ற மக்களது நலனுக்காக அவர்களிடத்தில் இந்த அழைப்பை விடுக்கிறேன். வடக்கில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் தெங்கு உள்ளிட்ட பயிர் செய்கையை மேற்கொள்ளலாம். அரசாங்கம் என்ற அடிப்படையில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுப்பதற்கு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். ஸ்ரீ தலதா வழிபாடு விசேட தலதா கண்காட்சிக்காக கடமையில் ஈடுபட்டுள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு விசேட பயண செலவுகள் மற்றும் ஒருங்கிணைந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கு காவல்துறை தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்தில் விசேட தலதா கண்காட்சி இன்று முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஆகையால் அங்கு வருகை தரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பக்தர்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறையினர் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதன்படி இதில் பங்கேற்கும் அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் விசேட பயண செலவுகள் மற்றும் ஒருங்கிணைந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கு பதில் காவல்துறை மா அதிபர் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இதன்படி விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் தமது பயணிடங்களுக்கு வெளியே 10 நாட்களுக்கு மேல் பகல் மற்றும் இரவு கடமைகளை ஆற்ற வேண்டியிருப்பதால் அவர்களுக்கு ஏற்படும் மேலதிக செலவுகளை கருத்தில் கொண்டு இந்த விசேட கொடுப்பனவை வழங்க காவல்துறை தலைமையகம் தீர்மானித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் முன்மொழிந்த இடைக்கால போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக நிராகரித்துள்ளது. பாலஸ்தீனத்துடன் 45 நாட்களுக்கான போர் நிறுத்த திட்டத்தை முன்மொழிந்த இஸ்ரேல் 10 பயண கைதிகளின் விடுதலை தொடர்பாகவும் இணங்கியது. எனினும் இவ்வாறான பகுதியளவான போர் நிறுத்த ஒப்பந்தங்களை தாங்கள் அங்கீகரிக்கப் போவதில்லை என்றும் அவை பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கானவை என்றும் ஹமாஸின் பிரதான பேச்சாளர் காலில் அல் கயா தெரிவித்துள்ளார். தங்கள் நிறைவானதும் முழுமையானதுமான போர் நிறுத்த ஏற்பாட்டையே எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.